வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாத ராசி பலன். உங்களுடைய ராசியிலிருந்து நான்காம் வீட்டில் சனி பகவானும், ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் புதன் ராகு, ஆறாம் வீட்டில் சூரியன் சுக்கிரன், ஏழாம் வீட்டில் குரு, பதினொன்றாம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருக்க உங்களுடைய மே மாத ராசி பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருந்து உங்களுக்கு பல யோகங்களை தரவிருக்கிறார். அதே போல குரு பகவான் உங்களுடைய ஏழாம் வீட்டில் இருந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய வீடு மேலே விழுற காரணத்தினால உங்களுக்கு பலவிதமான ஆதாயங்கள் நன்மைகள் ஏற்பட போகுது. ஏன்னா ஏழாம் வீடு அப்படிங்கிறது குடும்பம், திருமணம், ஆயுர்காலம், மற்றபடி பிரயாணங்கள் ஏதாவது நீங்கள் எடுத்து வைக்கணும் அப்படின்னா எல்லாமே நன்மையில் தான் முடியும். அப்படிப்பட்ட அந்த ஏழாம் வீட்டில் இருந்து குரு பகவான் உங்களை ஏழாம் வீடு உங்களுடைய முதல் வீடு விருச்சிக ராசியில் விடுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான இன்பங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உடல் சம்பந்தப்பட்டமான எந்த விஷயங்களும் இதனால் வரை உங்களை பாதித்து இருந்தாலும் அது எல்லாமே சரியாயிடும். மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடல் கோளாறுகள், உடல் நல கோளாறுகள் போன்ற எந்த உபாதைகளுமே இருக்காது. குருவுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய மூன்றாம் வீடு. இது சகோதர சகோதரி மன அமைப்பு போன்ற விஷயங்களை உள்ளடக்கிய இந்த மூன்றாம் வீடுன்றதும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது. சனி பகவானானவர் உங்களுடைய வீட்டிலிருந்து நான்காம் வீட்டில் இருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை விட்டு சற்று விலகி அல்லது பிரிந்து இருக்கிற ஒரு நேரமாக இது அமைஞ்சிருக்கலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்திருக்கலாம். அதுக்காக நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிற ஒரு வா ஒரு நேரமாக இது அமைஞ்சிருக்கும். ஏ சொன்ன போல் இந்த நேரத்தில் வர வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிநாட்டு தொடர்புகளை நல்ல வகையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால் உங்களுக்கு தன வரவு அதிகரிக்கும். சுக்கிரன் அவருடைய ஆறாம் வீட்டில் இருந்து உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டை பார்க்குற இந்த நேரத்தில் வீட்டில் அவ்வப்பொழுது சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பேச்சில் கவனம் செலுத்துறது ரொம்பவே முக்கியம். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை உங்களுடைய வீடு மேலே விடுற இந்த நேரத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த விதமான ஒரு டைவர்ஷன்ஸும் இல்லாமல் வாகனம் ஓட்டுறது ரொம்ப அவசியம். மாணவர்களுக்கும் அதே போல தான் கவனம் படிப்பில் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். கவனச்சிதறல்கள் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஐந்தாம் வீட்டில், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் வீட்டில் செவ்வாய், புதன், ராகு மூன்று பேரும் அமர்ந்திருக்கிற இந்த நேரத்தில் குறிப்பாக புதனுடைய ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தள்ளி போயிட்டிருந்த திருமண வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். வீட்டில் சுபகாரியங்கள் நடந்த வண்ணம் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது இது ஒன்று தான் பரிகாரமாக. சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு எள்ளு பொடி சாதம் செய்து அதை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு விநியோகம் செய்து வர உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்படும். மொத்தத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதமானது ஒரு கலப்படமான மாதமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.